வணக்கங்கள். என்ன பார்க்கிறீர்கள்? ஆம், நான் தான் திருவள்ளுவர். இன்று உங்கள் அனைவரையும் பார்க்க நேரில் வந்துள்ளேன். திருக்குறளை எழுதியவர் நான் தான். நீங்கள் தினம் ஒரு திருக்குறளை செட்டிநாட் பள்ளியில் சொல்கிறீர்கள். அறிந்தேன், மகிழ்ந்தேன். உலக பொதுமறையாக போற்றப்படும் திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. படித்தீர்களா? இரண்டு அடிகள் ஏழு சீர்கள் உடையது. திருக்குறளில் தமிழ் என்ற சொல் பயன்படுத்தவில்லை என்பது தெரியுமா? திருக்குறள் நரிக்குறவர் மொழியில் கூட மொழி பெயர்ந்து பெயர்க்கப்பட்டுள்ளது, அறிவீர்களா மாணவர்களே? திருக்குறளில் இடம்பெறாத எண் ஒன்பது. ஏழு இடங்களில் கோடி என்ற சொல் உள்ளது. நூத்தி ஏழு மொழிகளில் மொழி பெயர்ந்துள்ளது. அதிகம் பயன்படுத்திய எழுத்து நீ. திருக்குறளில் இடம்பெற்ற பழம் நெருஞ்சி பழம். இடம்பெற்ற மரங்கள் பனை, மூங்கில். மலர்கள் உளிச்ச குவளை. இந்த நூலில் இடம்பெற்ற விதை குன்றிமணி. மொத்த சொற்கள் நாலாயிரம். பார்த்து பார்த்து படிக்க வேண்டும். நானும் பார்த்து பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பொங்கல் நாளில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.